திருச்சிற்றம்பலம். ஐயா குருநாதர் அவர்களின் திருவடிகளை வணங்கிக் கொள்கிறேன். மற்ற மருத்துவ மாணவர்களாகிய வருங்கால மருத்துவர்களையும் மனமுவந்து வணங்கிக் கொள்கிறேன். இந்த குழுமத்தில் ஐயா அவர்கள் சொன்னது போல பல விடயங்கள் நாம் பகிர்ந்து கொள்ளத்தான் வேண்டி இருக்கிறது. அந்த வகையில் அடியேனுக்கு பல நேரங்களில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அப்பொழுது அப்பொழுது வரக்கூடிய அனுபவங்கள், ஆனால் அப்பொழுது பகிர்ந்து கொள்ளாமல் போவதால் அது பதிவாகாமலும் மறந்து போய்விடுகிறது. ஆகையால் இந்த குழுமத்தில் தற்போது நான் சில விடயங்களை சொல்ல விருப்பம் படுகிறேன். ஐயா அவர்கள் சொன்ன பல விஷயங்கள் ரொம்ப முக்கியமான தகவல்கள் மற்றும் வாழ்க்கையில் அனுபவத்தை கொண்டு வந்தால் நம்மை போல் ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்ல முடியாது. அதையும் தாண்டி ஒரு வாழ்க்கையை இப்படி தான் வாழணும்னு ஒருத்தவங்க நெறிப்படுத்தி கொள்ள முடிந்ததுனால் அவங்க ஒரு சாதனையாளராக ஒளிர முடியும். சாதனையாளர்னா மற்றவங்களுக்கு இல்லை, நம்முடைய மனநிலை, உடல் நலம் இது எல்லாம் ஒரு அமைதியான முறையில் அந்த புரிதல் எல்லாமே ஐயா கிட்ட இருந்து தெரிஞ்சுக்குவோம். இப்போ உடல் அமைதின்ற ஒரு விஷயமும் இது வரைக்கும் எந்த ஒரு புரிதலுக்கும் யாருக்கும் இல்லாமல் இருந்தது. அது எனக்குலாம் அதை பற்றி இல்லை. ஆனால் அந்த வார்த்தையே அந்த உடல் அமைதி, உடலுக்கு ஒரு அமைதி கொடுக்கணுன்ற ஒரு வழிமுறை கொடுக்குது. பல விஷயங்கள் தமிழில் அது ஒரு எடுத்து சொல்லும் பொழுதுதான் நமக்கு அதை பயன்படுத்தக்கூடிய விஷயமே பயன்படுத்தலாம் தெரியுது. அந்த வார்த்தையே அதுக்குரிய மருந்தாகவும் பாதையாகவும் நமக்கு இருக்கிறதா நம்ம உணர முடியுது. உடல் அமைதின்ற ஒரு வார்த்தையே நம்ம உடல் அமைதியாக வச்சுக்கணுன்ற ஒரு வழி தெரியுது. அப்போ உடல் அமைதி தான் ஒரு மனிதன் அந்த அது தன் இயக்கத்தில் முழுமையாக செயல்படுறதுக்கு வழிவகை செய்யும் அப்படின்ற விஷயம் இது ஒரு பெரிய ஒரு புரிதலாக எனக்கு அமைஞ்சுது. ஒவ்வொரு சிறு சிறிய துளி மழை துளி மாதிரி அவர் கொடுத்தாலும் அது ஒரு பெரிய வெள்ளத்தை சேகரிக்கக்கூடிய அளவுக்கு தகவல்கள் இருக்குது. அந்த அந்த வகையில் நம்ம ஐயாவுடைய சொல்களுக்கு இணங்கி அதை கேட்டு நம்ம பின்பற்றணும். அப்போ தான் நமக்கு இன்னும் நம்முடைய ஆர்வத்துக்கு ஏற்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லுவாங்கன்றது எனக்கு தெரியுது. 2 நாட்களாக சில பதிவுகள் நம்ம போடாமல் விட்டுட்டோம். அது அடியேனும் ஒரு காரணம்னு நினைக்கிறேன். என்னுடைய இதுதான் அது நினைக்கிறேன் நான். மற்றவங்க யாரையும் குறை சொல்கிறதுக்கு என்னுடைய தவறு தான் நினைக்கிறேன். அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஐயா இடத்துல கண்டிப்பாக.
நம்ம வகுப்புல இந்த உடல் அமைதி என்ற விஷயத்த நான் ரொம்ப இப்போ கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அது எப்படி நம்ம எப்படின்னா, அதுக்கு எப்போ பசிக்குது, அதோடைய உணவு கொடுத்து அது செரிமானம் ஆகுதா என்னன்னு ஓரளவுக்கு கவனிக்கிற அது பொறுப்பு வந்திருக்கு. அதுமாரி உணவு வந்து இரவு வேளைகளில் கண்டினியூவாக வந்து இப்போ எடுக்கிறது கிடையாது. பசிச்சா மட்டும் ஒரு பழமோ ஏதாவது சாப்பிட்டுக்கிறது. அதுக்கு முன்னெல்லாம் வந்து சாப்பிடணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கோரமான ஒரு உணர்வு இருக்கும். அது சாப்பிட்டாதான் மன நிறைவுன்ற மாதிரி இருந்தது. அது உடலுக்குன்னு ஒரு அது மேலே அக்கறை செலுத்தணும், அது என்ன விரும்புதோ அதை கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இப்போ வந்திருக்கு. இந்த இப்பொழுது என் நினைவில் இருக்கக்கூடிய பதிவுகள் இதுதான். அந்தந்த நேரங்கள்ல ஐயாவுடைய விஷயங்களை பின்பற்றும் பொழுது பல விஷயங்களை என்னால் உணர முடியுது. சில நிகழ்வுகள் நடக்கும்போது அது எனக்கு ஞாபகம் வருது. ஆனால் அந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணுறது இல்லாமல் போயிடுறேன். ஐயா சொன்ன விஷயங்களை யாராவது ஒரு சிலர் நோயாளிகளை கூட கேட்குறாங்க, இது என்ன எதால் வந்தது? கொஞ்ச நாள் கூட முன்னாடி கூட ஒருத்தவங்க கேட்டாங்க. அதுக்கு கரெக்டாக அந்த என்ன காரணம், இது பித்தத்தால் தான் இந்த உடலில் இந்த ப்ராப்ளம் வந்திருக்குன்னு நான் கரெக்டாக சொன்னேன். அவங்க அதுக்குரிய காரணமாக நான் சொல்லக்கூடிய அந்த காரணங்கள்லாம் நான் சொன்னேன். அது கரெக்டாக அவங்க பொருத்தமாக, ஆமாங்க ஏன் அந்த குறைபாடுகள்லாம் என்னுடைய வாழ்வில் இருக்குது அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதை மாற்ற சொல்லி சொன்னேன். இந்த மாதிரி எளிமையாகவே இருக்குது. நமக்கு சொல்லி கொடுத்த பாடங்களை யாருக்காவது அப்ளை பண்ணி பார்க்குறப்ப அது ஒரு 100க்கு 100% அதை அப்படியே குறி சொல்கிற மாதிரி அவங்க ஆமாங்க கரெக்டு தான் அப்படின்றாங்க, ஏற்றுக்கிறாங்க. அப்போ மீண்டுமே நம்ம அந்த சொல்லி கொடுத்த பாடத்தை எல்லாமே ரிவிஷன் பண்ண வேண்டியது இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. அதை நான் பண்ணியே ஆகணும். அவரவர் அனுபவத்தில் அவரவர் விருப்பப்படி அதை செய்யணும். எனக்கு என்னென்னா, நான் இப்போ இது வரைக்குமே சில எழுதுனதுலாம் கூட எனக்கே சில விஷயங்கள் படிக்கிறப்ப சில விஷயங்கள் வார்த்தைகளே புரியாமல் நான் எழுதியிருக்கேன், அந்த அளவுக்கு இருக்குது. அதெல்லாமே நான் கொஞ்சம் ஐயா சொன்ன மாதிரி இளங்கோ ஐயாவுடைய பதிவுகள் எல்லாமே எடுத்து ஒரு முறை எங்கெல்லாம் தெரியாமல் இருக்கோ, சில புரிதல்கள் தவறாக எழுதியிருக்கோம், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கலான்னு ஒரு எண்ணம் இருக்குங்க ஐயா. ரொம்ப சிறப்பான ஒரு வாய்ப்பு இறைவன் திருவருளால். இதுக்கெல்லாமே எல்லாம் வல்ல அந்த இறை இயற்கையான பெரிய ஆற்றலுக்கு தான் நான் நன்றி சொல்லிக்கணும். அதை என்னுடைய உணர்வுகளை அது நிறைவேற்றும் வகையாக இந்த பிறவியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. நன்றிங்க ஐயா. இந்த நீங்கள் உங்கள்கிட்ட படிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாமே ஒரு பாக்கியம் செஞ்சுருக்கணும்.